நம்ம இலக்கியாவுக்கு இருக்க இருக்க கோவம் தான் அதிகமாக ஆரம்பிச்சிடுது. ஒரு பக்கம் இந்த அஞ்சலி இருந்துட்டு கார்த்திகை கூட்டிட்டு போய் எஸ்எஸ்கேவோட வீட்டில் வச்சிருக்கிறதையே வந்து போயினா நம்ம இலக்கியாவால் ஏற்றுக்க முடியல. ஆனால் இப்போ வந்து போயினா இந்த அஞ்சலி இருந்துட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து போயினா இப்போ நம்ம இலக்கியாவுக்கு சரியான கோவம் வர்றது மட்டும் இல்லாமல், அதாவது அஞ்சலி சவால் விடுறா, உன்னை எப்படி அந்த வீட்டை விட்டு துரத்துறதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், கௌதமோட கதையையும் முடிக்க போகிறேன், மொத்த சொத்தையுமே எங்கள் பேருக்கு தான் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி வந்து போயினா இப்போ நல்லா சவால் விட்டுருக்கா. அந்த ஒரு டைமில் தான் நம்ம இலக்கியாவுக்கு சரியான கோவம் வந்தது மட்டும் இல்லாமல், நீ எப்படி வந்து போயினா இந்த குடும்பத்தை பிரிக்கிறேன்னு நானும் பார்க்குறேன், நான் இப்போவே நினச்சேன்னா உன்னை கழுத்தை வந்து போயினா அறுத்து போட்டு போயிட்டே இருப்பேன், இந்த குடும்பத்துக்கு ஒன்றுனா கண்டிப்பாக நான் எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு தயாராக இருப்பேன், இதுக்கு மேலேயும் வந்து போயினா என்கிட்ட வச்சுக்காத, கண்டிப்பாக வந்து போயினா நீ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தான் போய் நிற்பேன், கார்த்திக்கு உன்னோட உண்மையான சுயரூபத்தை நான் தெரிய வைக்க தான் போகிறேன், அதில் எந்த ஒரு அபிப்பிராயம் இதுவும் வந்து போயினா கிடையாது, அதே மாதிரி நீ வசமாக மாட்டிக்கிட்டு தவிக்க போகிற, உனக்கு எத்தனையோ சான்ஸ் கொடுத்தாச்சு, எல்லா டைமும் வந்து போயினா நீ தப்பு தான் மட்டும்தான் பண்ணியிருக்க, இதுக்கு மேலே கார்த்திக் கூட நீ இருக்க முடியாது, அதுக்கான வேலைகள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இலக்கியா இருந்துட்டு அஞ்சலிக்கு சவால் விடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம்.